TNPSC போட்டித் தேர்வர்களை சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியின் சார்பாக மீண்டும் ஒரு காணொலியில் உங்களுக்காக Group 2 Group 2A combined பிரிலிம்ஸ்க்கான notification வந்திருக்கு. எல்லாரும் நீங்க பார்த்துருப்பீங்க. அது தொடர்பா தெளிவான ஒரு காணொளி விளக்கமாக உங்களுக்கு நம்ம சேனல்ல இன்னைக்கு காலையில பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துருங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தென் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இது கடந்த குரூப் 4ல ஜென்ரல் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய TNPSC போட்டித் தேர்வர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இப்போ இந்த குரூப் 2ல இல்லைங்க. அதனால வந்து இந்த குரூப் 4ல நிறைய பேர் எழுதவே அப்ளை பண்ணல. வழக்கமாக 22 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் அப்ளிகேஷன் ஷார்ட் ஃபால். அது பெரும்பாலும் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரு பண்ணாமல் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜென்ரல் தமிழ் போட்டு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க அப்ளை பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஸோ group 4 தேர்வுல அவர்களுக்கு மறுக்கப்பட்ட களம், அவர்களுக்கு மறுக்கப்பட்ட தளம், அவர்களுக்கு மறுக்கப்பட்ட வாய்ப்பு இந்த குரூப் 2ல வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. போன குரூப் 2லயே அது இருந்துச்சு. போன குரூப் 4ம் சரி, இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச குரூப் 4ம் சரி, அதுல அவங்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த குரூப் 4லயே அந்த அநீதி களையப்படும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், ஆனா நடக்கல. ஓகே, இப்போ இந்த வாய்ப்பை வந்து ஜெனரல் இங்கிலீஷ் கேண்டிடேட்ஸ் வந்துட்டு மிகச்சிறப்பாக பயன்படுத்திக்கணுங்க. அதாவது junior assistant and typist post, clerical cadre. But இது அப்படி கிடையாது, எல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸர்ஸ் கேடர். ஓகே, ஆஃபீஸர்ஸ் கேடர் உங்களுக்கு deputy commercial tax officers, then sub registrar, labour inspector பத்தி எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. முனிசிபல் கமிஷனர் போஸ்ட் இதுல இதுக்கப்புறம் ஏதாவது அடெண்டம் வெளியிடப்பட்ட முனிசிபல் கமிஷனர் போஸ்ட் ஒரு சிங்கிள் டிஜிட்ல ஒரு 8 போஸ்ட் போது 9 போஸ்ட் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ அப்போ ஆஃபீஸர் கேடர்ல உங்களுக்கு ஜெனரல் இங்கிலீஷ் இருக்கு. ஸோ அதனால குரூப் 4ல ஜெனரல் இங்கிலீஷ் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டவங்க இந்த வாய்ப்பை முழுமையா பயன்படுத்துங்க. அதில் இழைக்கப்பட்ட அநீதி உங்களுக்கு இதுல இல்லைங்க. சரி, ஜெனரல் இங்கிலீஷ் சூஸ் பண்றதுல என்ன அட்வான்டேஜ் உலகத்துக்கே தெரிஞ்சதுங்க. ஓகேல, ஜெனரல் தமிழோட கம்பேர் பண்ணும்போது ஜெனரல் இங்கிலீஷ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிள்ங்க. சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் வரையறுக்கப்பட்ட பாடத்திட்டம்ங்க. ஹெவி சிலபஸ்ன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு தமிழ் அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு தமிழ், ஏன்னா தமிழ் இலக்கியம் பட் அதனுடைய தொன்மையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. தமிழ் இலக்கியத்தினுடைய தொன்மை உங்களுக்கு 4000 ஆண்டுகள், பிசியில் ஒரு 2000 2500 ஆண்டுகள், தென் அதுக்கப்புறம் இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000 ஆண்டுகளுக்கு மேலான இலக்கிய தொன்மை கொண்டது. அப்போ இயல்பாவே பாடத்திட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர வாஸ்ட்டுங்க, வாஸ்ட். ஆனா ஜெனரல் இங்கிலீஷ் அப்படி கிடையாது. ஜெனரல் இங்கிலீஷ் வந்துட்டுங்க ஜஸ்ட் 40 நாள்ல 40 நாள்ல நீங்க வந்து இதுல நீங்க 95க்கு மேல ஏன் 100 அவுட் ஆஃப் 100 எடுக்க முடியும். ஸோ அந்த கிரேட்டஸ்ட் அட்வான்டேஜ் வந்துட்டு ஜெனரல் இங்கிலீஷ் இருக்கு. தமிழ்ல அந்த அட்வான்டேஜ் இல்லைங்கிறது துரதிருஷ்டம் தான். ஓகேங்களா? பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்துட்டு சிலபஸ் வாஸ்டுங்கிறத தாண்டி பழைய புக்கையும் பார்க்கணும். இதை தவிர சிறப்பு தமிழ்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? 11th and 12th வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ்டு தமிழ் அப்படின்னு இருக்கு. பட் இங்கிலீஷ் உங்களுக்கு அட்வான்ஸ்டு இங்கிலீஷ்னால ஒன்றும் கிடையாதுங்க. சிறப்பு ஆங்கிலம் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்க வெறும் 40 நாள்ல பழைய புக்கு புது புக்கு ரெண்டையுமே நீங்க முடிச்சிட முடியும். ரெண்டையுமே நீங்க முடிச்சிட முடியும். அதுதான் பெரிய கிரேட்டஸ்ட் அட்வான்டேஜ். எனக்கு தெரிஞ்சு குரூப் 4ல வாய்ப்பு மறுக்கப்பட்ட TNPSC போட்டித் தேர்வர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கணும். தென் தமிழ், ஜெனரல் தமிழ் போடுறவங்களுக்கு அவங்க தரப்புல இருந்து சில வருத்தங்கள் காலங்காலமா இருந்துட்டு தான் இருக்குது. அதாவது ஜெனரல் இங்கிலீஷோட கம்பேர் பண்ணும்போது ஜெனரல் தமிழ் டஃபா இருக்கு, டஃபா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஏன்னா பாடத்திட்டம் இயல்பாவே உங்களுக்கு ரொம்ப வாஸ்டா இருக்கிறதுனால. ஸோ அப்போ TNPSC என்ன பண்ணணும், ரெண்டுமே ஜெனரல் இங்கிலீஷ் போடுறவங்க தென் ஜெனரல் தமிழ் போடுறவங்க இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேல் லெவல் பண்ணணும். ஸ்கேல் லெவல் பண்ணணும், சமதளத்துல மதிப்பீடு உங்களுக்கு பண்ணணும். அதுக்கு நிறைய யார்ட்ஸ்டிக்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஸ்கேலிங் சொல்லுவாங்க, ஸ்கேலிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டஃப்பான பேப்பர் யூபிஎஸ்சியில் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணணும்னு அது ஜெனரல் தமிழ் போடுறவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கையில் இருக்கிற நியாயத்தை நம்மளும் முன்வைக்கிறோம். ஏன்னா வந்து வெறும் 40 நாள்ல எல்லாம் வந்து நீங்க ஜெனரல் தமிழ்ல வந்துட்டு நீங்க 95 அடிக்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லைங்க. ஓகே, பட் இங்கிலீஷ்ல வந்து சாத்தியம். ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டுங்க இதோட அட்வான்டேஜ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள் சிலபஸ், தென் உங்களுக்கு அட்வான்ஸ்டு இங்கிலீஷ்னு ஒன்றுலாம் ஒன்றும் கிடையாது. தென் இலக்கிய தொன்மை அப்படிங்கிறது 4000 ஆண்டுகள் எல்லாம் கிடையாது. அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஜெனரல் இங்கிலீஷ் போடக்கூடிய கேண்டிடேட்ஸுக்கு அட்வான்டேஜ் என்னன்னா, இன்னொரு அட்வான்டேஜ் சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமிங்க. இது கொஞ்சம் மிகைப்படுத்துதலா கூட உங்களுக்கு தெரியலாங்க. பட் அதுல இருக்கிற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு அது மிகைப்படுத்துதல் அல்ல அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம அகாடமியில வந்துட்டுங்க மிஸ்டர் சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டுங்க மதுரையிலிருந்து வந்து ஈரோடு சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியில கிளாஸ் எடுக்கிறாரு. அவருக்கு இந்த TNPSC general English class handle பண்றதுல 15 ஆண்டு அனுபவம். அதுல நம்ம அகாடமியில 2013ல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்து 10 ஆண்டுகளாக நம்ம அகாடமியில ஜெனரல் இங்கிலீஷ் கிளாஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காருங்க. அவரோட கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே ஒரு ஃபேஸ்புக்லையும் யூடியூப் கம்யூனிட்டிலையும் ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதாவது வந்துங்க காலையில் 9 மணிக்கு கிளாஸ் ஆரம்பிப்பாரு, ஈவினிங் 5 o'clock class முடிப்பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வந்து வாட்சை பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸை என்டர்டெயின் பண்ணி, ஓகேங்களா, அந்த கிளாஸே பார்த்தீங்கன்னா அவரோட கிளாஸே எப்பவுமே பயங்கர கலகலப்பா இருக்கும், பயங்கர சிரிப்பு சத்தமா இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய வகுப்புகள் டிஸ்டர்ப் ஆகக்கூடிய அளவுக்கு அவங்க எட்டி பார்ப்பாங்க இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா என்டர்டெயின் பண்ணி என்கரேஜ் பண்ணி கிளாஸ் எடுப்பாருங்க. ஸோ ஆங்கிலம் போன்ற ஒரு சப்ஜெக்டை வந்துட்டு நீங்க ஒரு ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவருக்கு மேல எடுத்தீங்கன்னா தூக்கம் வந்துடும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் 5 o'clock வரைக்கும் அவ்வளவு லைவா கிளாஸை எடுத்துட்டு போகக்கூடிய திறன் படைத்தவர் மிஸ்டர் சுதாகரன். அவரு கிளாஸ் எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு அவர் இது வரைக்கும் நம்ம அகாடமியில கிளாஸ்ல அவர் ஹேண்டில் பண்ணனால வந்த ரிசல்ட் இப்ப 2022 குரூப் 2 ரிசல்ட் சொல்லுவோமே, பேசுவோமே. மொத்தமா 116 கேண்டிடேட்ஸ் ஜெனரல் இங்கிலீஷ் கேண்டிடேட்ஸ் எடுத்த கேண்டிடேட்ஸ் படிச்சாங்க. அதுல ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணாங்க 97 பேருங்க. நீங்க பர்சன்டேஜ் போட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 83% வரும். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்துட்டு 83% ஆஃப் ரிசல்ட். இப்போ 10th 12th 100 out of 100% result 100% ரிசல்ட்னு நீங்க பள்ளிகள் விளம்பரம் பண்றதை நீங்க பார்த்துருக்கலாம். ஓகேலா? அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் பாஸ் எடுக்கிறது. இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன். அந்த கட் ஆஃப் இருந்தால் தான் உள்ள போக முடியும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 2022 குரூப் 2ல வந்துட்டு படிச்ச 116 கேண்டிடேட்ல 97 கேண்டிடேட் பாஸ். பர்சன்டேஜ்னு பாத்தீங்கன்னா 84%ங்க. இத்தனைக்கும் அந்த 2022 நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான ஒரு குழப்ப சூழ்நிலை நிலவுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஜெனரல் இங்கிலீஷ் இருக்குமா இருக்காதா? ஏன்னா அதுக்கு முன்னாடி குரூப் 4ல ஜெனரல் இங்கிலீஷை தூக்கிட்டாங்க. அப்போ குரூப் 2ல இருக்குமா இருக்காதாங்கிறது TNPSC வந்து பாத்தீங்கன்னா தெளிவா கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜெனரல் இங்கிலீஷ் கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்ப சூழ்நிலையிலே இருந்தாங்க. ஜெனரல் தமிழ் போட்டவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஜெனரல் இங்கிலீஷ் எங்களால ஸ்டார்ட் பண்ண முடியல. ஏன்னா இருக்குமா இருக்காதாங்கிறது உறுதியா தெரியாதனால எங்களால பண்ண முடியல. தென் பாத்தீங்கன்னா 2022ல பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு மேல நோட்டிபிகேஷன் வருது. நல்லா என்னுடைய நினைவு சரியாக இருக்கும் அந்த தேதி முதற்கொண்டு சொல்றேன் பாருங்க. பிப்ரவரி இறுதியில 2022 பிப்ரவரி இறுதியில கால்ஃபர் வருது. 2022 மே 21 பிரிலிமினரி எக்ஸாமினேஷன். அப்ப இடைப்பட்ட நாட்கள் எவ்வளவு நாட்கள்னு பாருங்க. பிப்ரவரி ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. பிப்ரவரியினுடைய இறுதி கட்டத்துல தான் TNPSC notification group 2 notification வருது. அப்ப பிப்ரவரி விட்டுருங்க, மார்ச், ஏப்ரல், மே. ஓகேலா? மே 21 எக்ஸாம். அப்ப மேல ஒரு 20 நாள். அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 மாசம் தாங்க. 2.5 மாசம். 2.5 மாச கிளாஸ்ல ஜெனரல் இங்கிலீஷ் கிளாஸ்ல 116 பேர் படிச்சாங்க. அதுல 97 பேரை வந்து 97 பேர் கிளியர் பண்ணாங்க. இந்த ஒரு சாம்பிள் போதும் நான் நினைக்கிறேன். தென் இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இது வரைக்கும் ஜெனரல் இங்கிலீஷ் கிளாஸ் உங்களுக்கு ஆஃப்லைன்ல கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஈரோடு சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியில உங்களுக்கு டைரக்ட் கிளாஸ் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதனால பெனிஃபிட் ஆனது யாருன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி வரைக்கும் அங்க இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியில வந்து ஜாயின் பண்ணாங்க. இப்போ முதல் முறையா நாங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனைத்து ஜெனரல் பொது ஆங்கில வகுப்புகளும் ஆன்லைன்ல ப்ரொவைட் பண்றோங்க. ஆன்லைன்ல ப்ரொவைட் பண்றோம். தென் அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து பாத்தீங்கன்னா வெரி நாமினலா ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறோம். 5000 மட்டும்தாங்க.
5000 ரூபாய் ஃபீஸ். அது வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் ஜெனரல் இங்கிலீஷ் கிளாஸஸ் வந்துடும். தென் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வந்துடும். தென் வார வார டெஸ்ட்டுங்க. ஓகேலா? டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் ஆன்லைன் போர்ட்டல்ல நாங்க அப்லோட் பண்ணிடுவோம். நீங்க டெஸ்ட்டை எழுதி முடிச்ச உடனே உங்களுக்கு சைமல்டேனியஸா ஆஃப்லைன்ல எழுதுனவங்க, தமிழ்நாடு ஃபுல்லா ஆன்லைன்ல எழுதுறவங்க சைமல்டேனியஸா communal rank, overall rank submit கொடுத்த உடனே பார்க்கக்கூடிய வசதி. தென் இந்த ₹5000 அப்படிங்கிற இந்த ஃபீஸ் குரூப் 2A இருக்கக்கூடிய மெயின்ஸுக்கும் சேர்த்து. ஓகேலா? ஸோ ரொம்ப நாமினலான ஒரு ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகேலா? ஸோ இப்போ இந்த கிளாஸ் ஜாயின் பண்றவங்க ஒரு டெமோ கிளாஸ் மாதிரி அட்டன் பண்ணணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா ஜெனரல் இங்கிலீஷ்னுடைய முதல் கிளாஸ் வர ஜூன் 22ஆம் தேதி உங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓகே, ஜெனரல் இங்கிலீஷ்க்கான முதல் வகுப்பு அது வந்து ஜூன் 22 சனிக்கிழமை காலையில 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதை அப்படியே லைவா யூடியூப்ல ஸ்ட்ரீம் பண்றோம். ஓகேங்களா? ஸோ நீங்க அந்த கிளாஸை பார்த்துட்டு கூட நீங்க ஜாயின் பண்ணணும்னா ஜாயின் பண்ணலாங்க. அப்படி ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க கூகுள் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும். அந்த கூகுள் ஃபார்ம்ல நீங்க கொடுக்குற அந்த கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து போட்டோ, 10th 12th community எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிட்டு தென் அந்த ₹5000 அதுலயே QR code இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்ல உங்க பேரையும் நீங்க மென்ஷன் பண்ணி நீங்க அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் நீங்க கூகுள் ஃபார்ம்ல அப்லோட் பண்ணணுங்க. அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். நன்றி, வணக்கம்.